Hi friends, this is Ahmad. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா கூத்தூரில் நிற்கிறோம். கூத்தூர் பாலம் ஏறி இறங்கினோடனே பெட்ரோல் பங்க் இருக்குது. அந்த பெட்ரோல் பங்க்கு பக்கத்தில் நம்ம நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு 1700 சதுரடி இடத்துல 11 சதுரத்தில் கட்டப்பட்ட ஒரு புதிய வீடு கட்டி ஒரு 2 வருஷம் தான் இருக்கும். சொந்தத்துக்காக கட்டின வீடு, 2 பெட்ரூம் கொண்டது, தெற்கு பார்த்த வீடு. இந்த வீடை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப மெயினான ஏரியா. கூத்தூர் பாலம் ஏறி இறங்கினோடனே இந்த பல்லூர்னு சொல்லுவாங்க, இந்த இடத்துல இருக்குது. பெட்ரோல் பங்க் இருக்குது. பெட்ரோல் பங்க்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்தில் இது அமைஞ்சிருக்கு. இதோட விலை வந்து 85 லட்சம் தான் சொல்கிறாங்க. நம்ம கூட அந்த ஸ்பாட்டுக்கிட்ட வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஸ்பாட்டை நெருங்கிட்டோம். நம்ம உள்ளே போய் பார்த்துடலாம். ஸ்பாட்டுக்கு போயிடலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை பண்ணலாம், கனெக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் நம்ம ஸ்பாட்டு. 1700 சதுரடி இடம். இந்த காம்பவுண்ட் இங்கேருந்து இது வரையும் வரும். இது இந்த க்ரீன் வரைக்கும் இருக்கும் நமக்கு காம்பவுண்டு. அப்புறம் ஃப்ரண்ட்டில் ஒரு ஷெட்டு போட்டிருக்காங்க. கார் பார்க்கிங் பெருசாக இருக்குது. ஒரு 2-3 கார் நிறுத்தலாம். முன்னாடி நிறைய ஸ்பேசஸ் இருக்குது. இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். உள்ள நுழையிலே ஒரு பெரிய கார் பார்க்கிங். இங்கே ஒரு சின்னதாக தோட்டம் கூட போடலாம். அந்தளவுக்கு நமக்கு நிறைய இடம் இருக்குது. சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க அத்துக்கு பக்கம் வச்சுருக்காங்க. இது புது பில்டிங்கு, ஒரு 2 வருஷம் தான் ஆச்சு கட்டி. நல்ல பெரிய ஏரியா. முன்னாடி இடம் நிறைய இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். தரையிலேருந்து ஒரு 5 அடி ஹைட் இருக்குது. இந்த என்ட்ரன்ஸு ஃபுல்லாக எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே வரோம். இது செட் அவுட் ஏரியா. இது ஃபுல்லாக பியூர் தேக்கு. இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு பெரிய ஹால். அது பூஜை அறை. இது பூஜை அறை. பிராண்ட் நியூ பில்டிங் இது. கட்டி ஒரு 2 வருஷம் தான் ஆச்சு. இது ஒரு பெட்ரூமு. அட்டாச் பாத் இருக்குது இதில். இது ஒரு பெட்ரூமு. இந்த வீடு வந்து தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிச்சனு. கிச்சன் நல்லா பெருசாக இருக்கும். எல்லாம் முறைப்படி வாஸ்துப்படி பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பூஜை ரூம் போகிறோம். இது பூஜை ரூமாக வச்சுருக்காங்க. ஸோ எல்லா ரூம்லேயுமே வென்டிலேஷனுக்கு ஜன்னலுக்கு 1க்கு 2 ஜன்னல் வச்சுருக்காங்க. நீட்டான ஏரியா, ரொம்ப அமைதியாக இருக்கும். நம்ம வெளியே போக போகிறோம்.
வீட்டில் முன்னாடி நிறைய கார்டன் போடுறதுக்கு நிறைய ஸ்பேசஸ் இருக்குது. 3 கார் நிறுத்தலாம், அந்தளவுக்கு நமக்கு இடம் இருக்குது. மேலே ஃபுல்லாக ஷெட்டு போட்டிருக்காங்க. நல்லா செலவு பண்ணி வச்சுருக்காங்க. சொந்தத்துக்காக பண்ண வீடு இது. ஃபுல்லாக பியூரில் மணலில் கட்டினது. இது வீட்டுக்கு காமனாக ஒரு பாத்ரூம் வெளியே இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட் இது. இந்த இடத்துல ஒரு கார்டன் போட்டுக்கலாம். கார்டன் இருக்குது ஆல்ரெடி. ஒரு முருங்கை மரம், மரங்கள் வச்சுருக்காங்க. இங்கே துணி துவைக்கிறதுக்கெலாம் தனியாக அடிஷ்னல்கள் வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குங்க. இங்கே கோழி இந்த பேர்ட்ஸ்லாம் வளர்க்குறதுக்கு இங்கே அடிஷ்னலாக ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் இது வருது. மெயின் ரோட்லேருந்து சென்னை பைபாஸ்லேருந்து ஒரு 100-200 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு முன்னாடி நிறைய இடம் இருக்குது. ஏரியாவும் ரொம்ப டீசெண்டான ஏரியா. ஆப்போசிட்லலாம் வீடுகள் இருக்குது. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. ரொம்ப டீசெண்டான ஏரியா. கம்மியான விலையில் வருது. விருப்பம் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.